இப்போது சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு வந்துச்சு பாலிவுட்டில். என்ன அப்படின்னா, ராமாயண படத்தோட அறிவிப்பு. அதுவும் சாதாரண அறிவிப்பு இல்லை, பிரம்மாண்டமான அறிவிப்பு. இந்த படம் பேன் இண்டியா படம்லாம் பழசு, இது பேன் வேர்ல்டு படம். நம்ம ராமரோட அந்த புனிதத்துவத்தை உலகம் முழுக்க பரப்புறண்டா அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த படத்தில் ராமனா நம்ம ரன்பீர் கபூரும், சீதாவா நம்ம சாய் பல்லவியும், நம்ம ராவணனா கேஜிஎஃப் யஷும் வந்து கமிட் ஆயிருந்தாங்க. அதெல்லாம் அறிவிச்சாங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த படம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு காரணம் நம்ம இசை புயல் ஏஆர் ரஹ்மானும் ஹாலிவுட்டின் ஏஆர் ரஹ்மான் என்று சொல்லப்படுகிற ஹான்ஸ் ஜிம்மர் மிகப்பெரிய உச்சம். தமிழ் சினிமாவில் இருக்க, இந்திய சினிமாவில் இருக்க எல்லா இயக்கங்களுக்கும் ஒரு கனவு இருக்கும், நம்ம படத்துக்கு ஹான்ஸ் ஜிம்மரை வந்து மியூசிக் பண்ண வைக்கணும், அதெல்லாம் சாத்தியமே இல்லைப்பா அப்படின்னு அப்பேற்பட்ட ஒரு மனுஷனை இந்த படத்தில் மியூசிக் எல்டராக கொண்டு வந்தாங்க. ஸோ அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ப்ராஜெக்ட்டு, ஓகேங்களா. இதெல்லாம் இருந்தாலும் கூட இப்போது தெலுங்கு நடிகை நம்ம விஷ்ணு மஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா, தன்னுடைய ஒரு ஆசையை வெளிப்படுத்தியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஏங்க அந்த ராமாயண அறிவிப்புலாம் வந்துச்சு பார்த்தேங்க, ஆனால் எனக்கு ராமனாவும் சீதாவாகவும் இவங்களை விட வேற ரெண்டு நடிகர்கள் தான் என் மைண்டில் இருக்காங்க. யார் அப்படின்னா, ராமனா நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவும், சீதையா நம்ம ஆலியா பட்டும் நடித்தாதான் செம்மையாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுதுன்னு நம்ம விஷ்ணு மஞ்சுவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ ரன்பீர் கபூர் சாய் பல்லியை விட சூர்யாவும் ஆலியா பட்டும் தான் பெஸ்ட்டா அப்படிங்கிற அந்த டாக் இன்னைக்கு வந்து பாலிவுட்லேயே போக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ராமன் அப்படின்னா சூர்யா 100% பொருந்துவார் அப்படின்னாங்க. ஏற்கனவே சூர்யா வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கர்ணா அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 1000 கோடி பட்ஜெட் ப்ராஜெக்ட்டு. அதில் தலைமை கதாபாத்திரம் கர்ணனாவே சூர்யா தான் நடிக்கிறாரு. ஸோ ஒரு பக்கம் மகாபாரதத்தில் கர்ணனா சூர்யா நடிக்கிற ஒரு ப்ராஜெக்ட்டும், இந்த பக்கம் ராமாயணத்தில் சூர்யா தான் ராமனா நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் பார்த்தீங்கன்னா பாலிவுட்டில் வருது. இது ஒன்று போதும், சூர்யா அவர்கள் பேன் இண்டியா ஸ்டார் மட்டும் கிடையாது, ஒரு பேன் வேர்ல்டு ஆக்டர் ஆகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு தகுதி இருக்குது அப்படின்னு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.